நீ தூங்கிற பேர்ல தான் நான் தூங்குவேன் தூங்கலாங்க. எப்போ அடி குழிக்குள்ள நீ போய் தூங்குறியோ? பின்னாடியே வந்து நான் தூங்குவாயா? எப்படி? மக்கள் எல்லாம் அதற்காகத்தான் எதிர்பார்த்து எதிர்த்துட்ட கொண்டிருக்காங்க. செத்து விட்டார்களே மூணு பேர்கள். போ. இறைவா

வளையினது போலத்தில் பார்ப்பதற்கே தா அந்த பாவியை நாங்கள் ஆசைப்பட்டோமா அந்து அம்மா இது யாரை விட்டதம்மா எதை விடைக்கிறமோ அதைதான் அறுவடை செய்ய முடியும் அம்மா பெற்றவளுக்கு தான் தெல்லே தெரியுமா பிள்ளையோட அருமை மற்றவளுக்கு என்ன தெரியும் போகிறது நீ பெற்றெடுத்த குழந்தையாக இருந்திருந்தா உன் மகளை அடித்து துரதெறிப்பாயா இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா இந்த உண்மை எல்லாம் தெரிந்தவன் நான் தான் இந்த உண்மை உனக்கு தெரியுமா அம்மா அருப்பா பாலிலே விஷம் கலந்து உன் கணவர் என் நாட்டு மன்னரை கொன்றது யார் தெரியும் இந்த உண்மையை நான் அப்பொழுதே சொல்லி இருப்பேன் நாடகம் அப்பவே முடிஞ்சிட்டு இருக்கம்மா அஞ்சே காலம் மணி பாலிலே விஷம் கலந்து

அன்போடு வாழ்வாள் என்று நினைத்தான் ஆனால் உனது மகன் மதற்குமார் உன் தங்கையாக விலக அவன் தங்கையாக விலகக்கூடிய மகேஸ்வரியை கொள்வதற்காக அரவங்கார்கள் மனமாவில்லை என்ன அழகு என்ன வசீகரமான முகம் இந்த சில்லட வீச மெல்லிய காற்றில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்கு எப்படி கண்ணே இன்பமே ¡Bien!